தனது வர இருக்கும் படமான தலைவன் தலைவியை விளம்பரப்படுத்தி வரும் நடிகை நித்யா மேனன் பல ஆண்டுகளாக திருமணம் குறித்து தனது புரிதல் எவ்வாறு மாறிவிட்டது என்பதை பற்றி பேசியுள்ளார். தி ரம்யா ஷோவில் பேசிய மேனன், நான் இளமையாக இருந்தபோது ஒரு ஆத்ம துணையை கண்டுபிடிப்பது எனக்கு மிகவும் முக்கியமாகப்பட்டது. ஆனால் இப்போது அது அவசியமில்லை என்பதை உணர்ந்தேன். குடும்பமும் சமூகமும் திருமணம் தவிர்க்க முடியாது என்று உணர வைக்கிறது. ஆனால் அது அப்படியல்ல. திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது தனக்கு எந்த வருத்தத்தையும் ஏற்படுத்தாது. ரத்தன் டாட்டா திருமணம் செய்து கொள்ளாமல் நிறைவான வாழ்க்கையை நடத்தினார். உறவுகள் பெரும்பாலும் ஏமாற்றத்தையே கொடுத்தது. ஒவ்வொரு முறையும் நான் மனமுடைந்து போனேன். அதனால் நான் இப்போது யாரையும் காதலிக்கவில்லை. இந்த அனுபவங்கள் ஒரு தெளிவை தந்தது. காதல் அல்லது திருமணம் ஒரு குறிப்பிட்ட வழியில் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நான் விட்டுவிட்டேன். வாழ்க்கையை வித்தியாசமாக வாழ வேண்டும் என்று கூறினார். பாண்டிராஜ் இயக்கத்தில் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்த thalaivan thalaivii படத்தில் மேனன் விஜய் சேதுபதியுடன் நடித்திருக்கிறார். இவர்களுடன் யோகி பாபு, சரவணன் மற்றும் செம்பன், வினோத், ஜோஸ் ஆகியோரும் நடித்திருக்கின்றனர். thalaivan thalaivii ஜூலை 25 நாளை திரையரங்குகளில் வெளியாகிறது.